கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இல்லை இந்த வெதர் ரிப்போர்ட்ஸ், இந்த சேனல் சொல்கிறது, யூடியூப் சொல்கிறதெல்லாம் பார்த்து பயத்தோடு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கான வார்த்தை தேவனிடத்திலிருந்து வருகிறது. சங்கீதம் 32வது அதிகாரம் 6வது வசனம். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. ஹல்லேலூயா. சகாயம் கிடைக்கும் காலம். எஸ், இன்னைக்கு இந்த உலகத்துல நம்மளை சுத்தி நடக்கிற நிறைய விஷயங்கள், இயற்கை பேரழிவுகள், நாம் கேள்விப்படுகிற விஷயங்கள், பயங்கரமான விஷயங்கள், என்ன நடக்குமோ, நமக்கு என்ன நேருமோ, இந்த மொத்தமாக வருகிற இந்த இயற்கையும் அந்த அழிவும் நம்மையும் அழித்து விட்டு போய்விடுமோ என்று சொல்லி ஒருவேளை நீங்க இன்னைக்கு இரவு பயந்து கொண்டு இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கான வார்த்தை தான் இது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், சகாயம் கிடைக்கும் காலம் என்று. சகாயம் கிடைக்கிற காலம்னா என்னங்க? எஸ், பரிசுத்த ஆவியானவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்தை விட்டு போன பின்பு நமக்காக அனுப்புவேன் என்று சொன்னபடியே நமக்கு இன்றைக்கு ஆறுதலின் தேவனாகவும் சகாயம் செய்கிறவராகவும் உதவியாளராகவும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாகவும் இந்த உலகத்திற்கு அவரை அனுப்பி இருக்கிறார். ஏற்கனவே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு தான் இருக்கிறார். அப்போ சகாயம் கிடைக்கும் காலம் என்றால் என்ன? இந்த உலகத்துல பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற காலம் எல்லாமே நமக்கு சகாயம் கிடைக்கிற காலம்தான். சகாயம் என்றால் என்ன? ஒரு ஆபத்து நேரத்திலும் ஒரு பிரச்சனை வருது, ஒரு துன்பம் வருது, ஒரு இடர் வருதுன்னா அந்த நேரத்துல ஒரு இரக்கம் கிடைக்குதுன்னா அதுக்கு பேர் தான் சகாயம். அப்படிப்பட்ட சகாயம் கிடைக்கிற காலம்தான் நீங்க இருக்கிற இந்த காலம். இப்பொழுது உங்களை நோக்கி வருகிற பயங்கள், ஆபத்துகள், நம்மை சுற்றி நடக்கிற எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சகாயம் உண்டு என்று தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். அந்த வேத வார்த்தையின் படிதான் சகாயம் கிடைக்கும் காலத்தில் என்று சொல்லி வேத வசனம் ஆரம்பிக்கிறது. பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவான். பக்தி உள்ளவன் என்றால் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை தன் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி அவர் என்னை ரட்சிக்க வல்லவர், அவர் எனக்கு நல்லவராக இருக்கிறார், அவரே நான் வணங்குகிற உண்மையான தெய்வம் என்று சொல்லி பயபக்தியோடு அவரிடத்தில் இருந்தீர்களே ஆனால் நீங்கள் தான் அந்த பக்தி உள்ளவர். அப்பொழுது பக்தி உள்ள எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்ப தேவன் இந்த நேரத்தில் எனக்கு சகாயம் கொடுப்பார் என்று சொல்லி நம்பி ஜெபிக்கிற எல்லாரும் பக்தி உள்ளவர்கள். விண்ணப்பம் என்றால் ஜெபம். நீங்க இன்னைக்கு ராத்திரி ஆண்டவரே இந்த ஆபத்து வருமோ, இது என்னையும் என் குடும்பத்தையும் நான் இருக்கிற ஊரையும் ஏதாவது செய்து விடுமோ, இதனால் நாங்கள் பாதிக்கப்பட்டு விடுவோமோ என்று சொல்லி பயந்தீர்களானால், நீங்கள் இன்றைக்கு இரவு செய்கிற இந்த விண்ணப்பத்தில் தேவனுடைய பதில் உங்களுக்கு உண்டாகும். அவர் என்ன சொல்றாருன்னா, மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது உன்னை அணுகாது. மிகுந்த ஜலப்பிரவாகம் என்றால் என்னங்க? ஜலப்பிரவாகம் என்றால் என்ன? பெருக்கெடுத்து ஓடுகிற தண்ணீர், வெள்ளங்கள், கடல் கொந்தளிப்பு, வெள்ளம், அலைகள், புயல் எல்லாத்தையும் தான் ஜலப்பிரவாகம் என்று சொல்கிறார்கள். சரியா? அப்படி ஒரு ஜலப்பிரவாகமே வந்தாலும், இந்த ஊரையே அழிக்கிற ஜலப்பிரவாகமே வந்தாலும் அது உன்னை அணுகாது. ஏனென்றால் நீங்கள் சகாயம் கிடைக்கும் காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனை நோக்கி பயபக்தியோடு விண்ணப்பம் செய்கிறீர்கள். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டு சேதம் உங்களை அணுகாது இருக்கும் என்று தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு இரவு சொல்கிறார். எனவே இன்று இரவு நீங்கள் தேவனை நோக்கி, சகாயம் கிடைக்கிறவரை நோக்கி நீங்கள் செய்கிற விண்ணப்பத்தின்படி தேவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு அளிப்பார். நாம இப்போ இருக்கிற சூழ்நிலையில நமக்காக மட்டும் செபிக்காமல் நாம் ஒவ்வொருவரும் பண்ணுகிற விண்ணப்பம் நம்மையும் நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நம் வாழ்கிற இடத்தையும் வாழ்கிற ஊரையும் வாழ்கிற மாவட்டங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு தெய்வ பிள்ளையும் ஜெபித்தாலே எப்பகை பெரிய இடராய் இருந்தாலும் இயற்கை பேரழிவாய் இருந்தாலும் அது நம்மை அணுகாத நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும். அதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே இன்றைக்கு நாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்வோமா? நிச்சயமாகவே அவர் சகாயத்தை நமக்காக அனுப்பி வைப்பார். அனுப்பி வைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் நம்மை அழைத்தவரும் தெரிந்து கொண்டவரும் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தவரும் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிக்கும் இந்த ஜெபத்திற்கு நிச்சயமாகவே நாம் சகாயம் கிடைக்கிற பதில்களை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன். நீங்கள் நிம்மதியாக ஜெபித்து விட்டு உறங்க செல்லுங்கள். கர்த்தராகிய தேவன் தம்முடைய சேனையை அனுப்பி உங்களை பாதுகாப்பார். தம்முடைய தேவ தூதர்களை அனுப்பி நீங்கள் இருக்கிற எல்லைகளெங்கும் பாதுகாப்பை அனுப்பி செய்வார். உங்களுக்கு ஒரு ஆபத்தும் நேரிடாமல் ஒரு சேதமும் அணுகாமல் தேவன் பாதுகாப்பார். இன்று இரவு நீங்கள் அவரை நோக்கி பயபக்தியோடு விண்ணப்பம் செய்யுங்கள். நாளைய தினத்திலே கர்த்தர் உங்களுக்காக ஒரு அதிசயமான பாதுகாப்பை கொண்டு வருவார். God bless you. Thank.